வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. வாழ்க்கையில் லட்சியங்களை அடையிறதுக்கு கற்பனா சக்தியை எப்படி பயன்படுத்துறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் ஒரு முறை வந்தால் கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம். வாழ்க்கை லட்சியங்களை அடைய கனவு காணுங்கள் என குறிப்பிட்டிருப்பார்கள். வாழ்க்கை லட்சியங்கள் என்றால் பெருசாக அது இருக்கணும்னு அவசியம் இல்லை. வீட்டம்மா மன்றம் போய் தினசரி உடற்பயிற்சி தியானம் செய்கிற மாதிரி நானும் தினசரி செய்ய வேண்டும் என்ற லட்சியத்திற்காகவும் கனவு காணலாம். அது நடக்கிற மாதிரி கற்பனை செய்ய செய்ய நமது எண்ணத்திற்கு வலிமை அதிகரித்து நடுமனம் அதை நிறைவேற்ற தேவையான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி விடுகிறது. இது உண்மையா? ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடும்போது உடலுக்குள் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுகிறதோ அதில் 75% மாற்றங்கள் உண்மையிலேயே ஓடாம ஆனால் மனசுக்குள் ஓடுகிற மாதிரி கற்பனை செய்தாலேயே ஏற்பட்டு விடுகிறது என்பதை விஞ்ஞானம் உறுதி செய்கிறது. எப்படி நடக்கிறது? காரணம் நம்முடைய நடுமனம். அது நிஜத்தில் ஓடுகிறாரா கற்பனையில் ஓடுகிறாரா என்பதற்கு வித்தியாசம் அதற்கு தெரியாது. இந்த ஆற்றலை நமக்கு சாதகமாக பயன்படுத்த உதவுவதுதான் கற்பனா சக்தி. கற்பனா சக்தியை எப்படி பயன்படுத்தினால் வாழ்க்கை லட்சியங்களை அடையலாம் என மகரிஷி அவர்கள் ஒரு 3 விஷயங்களை குறிப்பிட்டிருப்பார்கள். முதல் விஷயம், புலன் உணர்ச்சிகளில் குறுகி எழும் கற்பனைகளுக்கு அவரின் உடல் பலம், அந்த நிகழ்ச்சிக்குரிய சந்தர்ப்ப பலம் இவைகள் மாத்திரமே உதவியாக இருக்கும் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். அதாவது அடுத்த மாசத்திலிருந்து தினசரி உடற்பயிற்சி தவம் செய்ய போகிறேன் என ஒருவர் கற்பனை செய்கிறார் என்றால் அது நடந்து விடுமா என்பது 2 விஷயங்களை பொறுத்தது. ஒன்று, அவர் உடல் எப்படி இருக்கு, ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து. டெய்லி வேலைக்கு போகிறாரு, நல்லா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவருடைய சந்தர்ப்ப பலம் எப்படி இருக்கிறது? அவர் காலையில் 6 மணிக்கு போயிட்டு நைட்டு 7 மணிக்கு தான் வராரு, சனி ஞாயிறும் வேலை இருக்கும், வரும்போதே டயர்டாக இருப்பார், ஆஃபீஸு டென்ஷன். அப்போ சந்தர்ப்பம் சாதகமாக இல்லை. இவரின் கற்பனை நடப்பதற்கு தாமதம்தான் ஆகும். பல ஆசைகளுக்கு சந்தர்ப்பங்கள் சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். இது எப்படி இருக்கிறது என்பதை நிர்ணயம் செய்வதற்கு ஆசை சீரமைத்தல் பயிற்சியை செய்து அதை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இரண்டாவது விஷயம், மகரிஷி அவர்கள் விரிந்த அகண்ட ஆகார ஆராய்ச்சி எல்லையில் எழும் கற்பனைகளுக்கு இயற்கையில் 3 பலங்கள் கிடைக்கும் என்கிறார். அதாவது 1, இயற்கையில் அமைந்துள்ள பலம், ஸ்ட்ரென்த். அதாவது தினசரி உடற்பயிற்சி தவம் செய்யணும் என நினைத்து கற்பனை செய்தால் அவர் 4 மணிக்கே எழுந்து விடுவார். அந்த 4 மணிக்கு இயற்கையே அவருக்கு உந்து சக்தியாக இருந்து மெடிடேஷனை செய்ய வைக்கும். ரெண்டாவது விஷயம், இந்த முயற்சியை நோக்கமாக கொண்டு நம் உடற்பயிற்சி தியானம் செய்த அனைத்து முன்னோர்களின் அனுபவங்களும் அவர்களுக்கு உள்ளுணர்வாக வழிகாட்டும். மூன்றாவது விஷயம், எத்தனை புத்திசாலிகள் இருக்கிறார்கள், அனைவர்களுடைய அறிவின் பலமும் இவர்களுக்கு ஒன்று சேரும். இந்த மூன்றும் ஒன்று சேர்ந்து சரியான சூழ்நிலைகளை உருவாக்கி கனவை நிஜமாக்கிவிடும் என்று மகரிஷி குறிப்பிடுகிறார்கள். அது என்ன விரிந்த ஆராய்ச்சியில் எழும் கற்பனைகள்? நமது மனம் இந்த ஆசை இப்ப வேண்டாம், 6 மாதம் கழித்து நாம் தயாரான பிறகு இந்த ஊர்ல மனவளக்கலை மன்றம் கூட கிடையாது, மன்றம் இருக்கிற ஒரு நகரத்தில் வேலை தேடி அதன் பிறகு தினசரி உடற்பயிற்சி தவம் செய்வது மட்டுமல்ல, என்னை மாதிரி கஷ்டப்படுகிற அத்தனை பேருக்கும் உதவியும் செய்வேன் என்ற அளவிலே நாம் கற்பனை செய்ய ஆரம்பித்தால் இயற்கையின் பலம், முன்னோர்களின் அனுபவ பலம், அவர் அனைவர்களுடைய அறிவின் பலம் அனைத்தும் நம்மை வழிநடத்தி பாதுகாத்து நிறைவேற்ற தேவையான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி அதற்கான முயற்சிகளை செய்ய வைத்து நம்மை முன்னேற்றிவிடும். மகரிஷி அவர்கள் கற்பனா சக்தியை சிந்தித்து வாழ்பவன் சிறப்பாக வாழ்வான் என்று கூறியிருப்பார்கள். அதன்படி கற்பனா சக்தியை சிந்தித்து நாம் பயன்படுத்துவோம், வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.